வணக்கம். நம்ம பழனியில் அழகான தரமான வீடுகளை இப்போ கட்டி கொடுத்துட்ருக்கிற SNM பில்டர்ஸோட ஒரு ப்ராஜெக்டை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற ஒரு வீடுங்க. முன்னாடி எலிவேஷன் லுக்கே உங்களுக்கு ரெண்டு பார்ட்டிஷனாக பிரித்து ரெண்டு லுக்கில் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டியிருப்பாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரக்சரல் ஒர்க் இருக்கிறனால பார்க்குறக்க ஒரு எலகண்ட் லுக் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டெரக்கோட்டா ஜாலி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸுமே இருக்கும், அது போக ஸ்லோப்பும் இருக்கும். வண்டி ஏற்றுறதுக்கும் சரி, யாருனாலையாவது நடக்க முடியாதவங்க ஏறி போகிறதுக்கும் இருக்க மாதிரி ரெண்டு ஆப்ஷனலாக போர்ட்டிகோக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் போர்ட்டிகோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பில்லர் வருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மெயின் டோரை சுற்றியுமே ஒரு பாக்ஸி ஃபினிஷிங் கிரானைட் ஸ்டோனில் டோருக்கும் கொடுத்துருப்பாங்க, ஜன்னலுக்கும் கொடுத்துருப்பாங்க. இந்த போர்ட்டிகோவுடைய சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 16க்கு 10ங்க. போர்ட்டிகோலேயே ஸ்டெப்ஸு கிட்டே உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹாலில் இருக்க இந்த மெயின் விண்டோ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா லென்த் அண்ட் ப்ராடாக இருக்கிறனால லைட்டிங்கும் நல்ல விண்டும் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே சர்க்குலேட் ஆகும். ஸோ இப்போ நம்ம வந்து ஹால்குள்ளே போக போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த மெயின் டோரெல்லாம் பார்த்தீங்கன்னா வுட்டில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வுட் எல்லாமே வந்து பார்டர் பர்மா தேக்குங்க. எல்லா நிலவு, ஜன்னல், கதவு எல்லாமே உங்களுக்கு வந்து பார்டர் பர்மா தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த ஹால் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான நல்ல ஸ்பேசியஸான ஹாலுங்க. இதோட சைஸ் வந்து உங்களுக்கு 17க்கு 16ங்கிற அளவில் கட்டியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இந்த டிவி யூனிட் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாமே உங்களுக்கு வந்து UPVC heavy மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. நல்ல லைஃப் கிடைக்கும், ராயல் லுக் இருக்குங்க. இந்த பூஜை அறையுமே அதே மெட்டீரியலில் அருமையான டிசைனில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடுடைய தீமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒயிட் பேஸ்டல் க்ரீமி கலரில் தான் இருக்கும் உங்களுக்கு. அதனாலேயே வந்து நல்ல ஒரு ராயல் லுக் இருக்கும், நல்ல பிரைட்டாகவும் இருக்குங்க. இப்போ ஹாலில் இருந்தே நீங்கள் வந்து ரெண்டு பெட்ரூம் அக்சஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 BHK வீடுங்க. வீட்டுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 2.75 சென்ட் வருது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10க்கு 8ங்க. ஸோ இதில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின் வந்துடுது. இதுலேயே உங்களுக்கு ஒரு பெரிய வார்ட்ரோப் ஒன்று பண்ணியிருக்காங்க. மேலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் ரூம்ஸ் எல்லாமே ஃபுல்லாக அப்படியே உங்களுக்கு கார்ட்போர்டு அடிச்சிருக்காங்க. நீட்டாக அவ்வளவு அழகாக இருக்குது. அந்த கலர் ஃபினிஷிங்லேருந்து ஒர்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய பாத்ரூம்ங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின் வந்துடுதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்தியன் டைப்பு லெட்டின்ங்க. இன்னொரு பெட்ரூமில் இருக்கக்கூடிய அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வெஸ்டர்ன் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வெஸ்டர்னும் செட் ஆகாது, இந்தியனும் ஸ்டைல் டாய்லெட்டுமே எல்லாருக்கும் செட் ஆகாது. அதனால் இதை வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதாங்க மாஸ்டர் பெட்ரூம். இது பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 16 சைஸ் வருதுங்க. இதுலேயுமே உங்களுக்கு ஒரு வார்ட்ரோப் வந்துடுது. மேலே எல்லாமே கபோர்டு வந்து ஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாலே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டைல்ஸு, வாலு, கபோர்டு எல்லாமே கலர் ஒர்க் பக்காவாக இருக்குங்க. மொத்த வீடுமே வாஸ்து முறைப்படி கட்டியிருக்கிறாங்க. இதுதான் மாஸ்டர் பெட்ரூம் உடைய டாய்லெட்டுங்க. இது வந்து வெஸ்டர்ன் ஸ்டைலில் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இவங்க யூஸ் பண்ணியிருக்க சிங்க் பார்த்தீங்கன்னா பேரி வேருங்க.
அதே மாதிரி பைப் ஃபிட்டிங் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபினோலெக்ஸில் UPVC material use பண்ணியிருக்காங்க. டேப் எல்லாம் உங்களுக்கு வாட்டர் டெக் பிராண்டில் வந்து போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கான வாட்டர் டேங்க் 1000 லிட்டர் டேங்க் வந்து ஆசீர்வாதில் போட்டிருக்காங்க. சுவிட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லெக்ரான் மைலிங் சுவிட்சஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினோலெக்ஸ் கோல்டில் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பில்டிங்க்கான பிரிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒயர் கட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. சிமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ராம்கோ, அல்ட்ராடெக், நீங்கள் இந்த ரெண்டு பிராண்டில் எது கேட்குறீங்களோ அது பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஹாலில் இருந்து அப்படியே வந்தீங்கன்னா டைனிங் ஏரியாங்க. டைனிங் ஏரியாவோட சைஸ் வந்து 8க்கு 10. இங்கேயுமே கபோர்டு ஒர்க் இருக்குது. ஏதாவது வெசல்ஸ் எல்லாம் நீங்கள் இங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இங்கேருந்து உங்களுக்கு ஒரு பார்ட்டிஷன் கொடுத்து அந்த பக்கமாக உங்களுக்கு கிச்சன் வந்து மாடுலர் கிச்சன் ஸ்டைலில் 2 விண்டோஸ் நல்ல வெளிச்சத்துக்கும் விண்டு சர்க்குலேஷனுக்காக கொடுத்துருக்காங்க. அதுபோல் டைனிங்க்குமே ஒரு பெரிய விண்டோ ஏரியா வந்துடுதுங்க. இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்க. இவ்வளோ பியூட்டிஃபுல்லான இந்த வீடு வந்து எவ்வளோவில் கட்டி முடிச்சிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். அதை அந்த அமௌண்ட்டை கமெண்ட் பண்ணுங்களேன். நான் வந்து கரெக்டாக சொல்கிறீங்களா இல்லையான்னு நானும் பார்க்குறேன். ஆனால் இந்த வீட்டுடைய உண்மையான காஸ்ட்டையும் நான் வந்து எவ்வளோக்கு பண்ணாங்கங்கிறத வீடியோவோட எண்டில் நான் வந்து சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான வீடுங்க, 2.75 சென்ட்டில். அதே மாதிரி உங்களுக்கு இதில் யூஸ் பண்ணியிருக்கிற டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவதார் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அருமையான கலர் தீமில் ஒரு உள்ளே வந்தோடனே ப்ளசண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி பிரமாதமான வீட்டை நீங்களும் கட்டணும் அப்படின்னா, முக்கியமாக பட்ஜெட்டில் நீங்கள் கட்டணும் அப்படின்னா நம்ம SNM பில்டர்ஸை கால் பண்ணி பேசுங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய நம்பர் ஸ்க்ரீன்லேயே வந்துட்டுருக்கு. SNM Builders Palani, Tiruppur, Dharapuram இந்த 3 ஏரியாக்கள்லையும் வீடு கட்டி கொடுக்குறாங்க. புது வீடுகளும் கட்டுறாங்க, அருமையாக கட்டி கொடுக்குறாங்க. அது போக ரெனோவேஷன் ஒர்க்கும் பண்ணி தர்றாங்க. பார்ட்டிஷன் நீங்கள் கீழே ஒரு வீடு இருக்குது, மேலே ஒரு வீடு கட்டணும்னாலும் பண்ணி தர்றாங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ ப்ரைஸ் ஏதாவது கணிச்சிங்களா? ஸோ நீங்கள் இவங்கக்கிட்ட SNM பில்டர்ஸில் வீடு கட்டணும் அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு உங்களுடைய பட்ஜெட் என்னன்னு கேட்டுக்கிறாங்க. 3 டைப் ஆஃப் பட்ஜெட்ஸில் இவங்க வந்து வீடு கட்டி தர்றாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு 2D 3D elevation planning போட்டு 6 பேஜ் கொண்ட அக்ரிமெண்ட்டில் பேப்பர் ஒர்க்கில் மெட்டீரியல் முதல்ல இருந்து ground to key A to Z என்னென்ன வருங்கிறத அக்ரிமெண்ட்டில் போட்டு கையில் கொடுத்ததுக்கப்புறம் தான் அட்வான்ஸே வாங்குறாங்க. SNM பில்டர்ஸோட ஆஃபீஸ் நம்ம Palani புளியம்பட்டியில் தாங்க இருக்குது. இந்த முள்ளம்பட்டி பிரிவு இந்த போர்டு இருக்கும், அதுக்கு முன்னாடியே புதுதாராபுரம் ரோட்டில் SNM Builders வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம பைபாஸ் தாண்டின உடனே புதுதாராபுரம் ரோட்டில் இருக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்த அந்த 2.75 சென்ட் வீட்டோட விலை என்னங்கிறத நான் சொல்லிடுறேங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் SNM Builders கட்டியிருக்க இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 31 லட்சத்தில் தாங்க இந்த வீட்டையே கட்டி முடிச்சிருக்கிறாங்க. ஸ்க்ரீன்லேயே உங்கள் நம்பரும் இருக்குது, கால் பண்ணுங்கள்.